கிண்டி அரசு மருத்துவமனையில் கத்திக்குத்துக்கு ஆளான மருத்துவர் பாலாஜியின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் உள்ளதாகவும் அவர் இன்னும் 2 நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருப்பார் என்றும் மருத்துவக்குழு தெரிவித்துள்ளது. மருத்துவர் மீதான கத்திக்குத்து தாக்குதலை கண்டித்து இன்று காலை 8 மணி முதல் 10 மணி வரை மருத்துவர்கள் தர்ணா போராட்டம் நடத்தினர். மருத்துவர்கள் வராததால் நோயாளிகளுக்கு சிகிச்சை தருவதில் தாமதம் ஏற்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வீட்டில் அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டனர். சென்னை தேனாம்பேட்டை கஸ்தூரி ரங்கன் சாலையில் உள்ள வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் இன்று தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 880 குறைந்து ஒரு சவரன் ரூபாய் 55,480க்கும் கிராமுக்கு ரூபாய் 110 குறைந்து ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 6,935க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. CISF முதலாவது பெண்கள் படைப்பிரிவு உருவாக மோடி அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் மேம்பட்ட படையாக உருவாக்கப்படும் பெண்கள் படை தேசத்தின் முக்கியமான கட்டமைப்புகளான விமான நிலையங்கள், மெட்ரோ ரயில்கள் ஆகியவற்றின் பாதுகாப்பு பொறுப்பை ஏற்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஆண்களைப் போலவே பெண்களின் திருமண வயதையும் 21ஆக உயர்வது குறித்து வருகிற 22ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற நிலைக்குழுவில் விவாதிக்கப்பட உள்ளது. இலங்கையில் இன்று காலை 7 மணிக்கு பாராளுமன்ற தேர்தல் தொடங்கியது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 4 மணி வரை நடைபெறுகிறது. வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு டிரம்பும் வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் சந்தித்து பேசினர். அப்போது அதிபர் ஜோ பைடன் டிரம்புக்கு விருந்தளித்து கௌரவித்தார். 6வது டாடா ஸ்டீல் இந்தியா ரேபிட் மற்றும் பிளட்ஸ் சர்வதேச செஸ் போட்டி கொல்கத்தாவில் நேற்று தொடங்கியது. அதிவேகமாக காய்களை நகர்த்தக்கூடிய இந்த போட்டியில் கால்சன் தமிழகத்தின் பிரக்ஞானந்தாவுடன் மோதிய ஆட்டம் டிராவில் முடிந்தது. இந்த ஆண்டில் இந்திய அணி 8வது முறையாக T20 கிரிக்கெட்டில் 200 ரன்களை கடந்து அசத்தியுள்ளது. சர்வதேச T20 cricket வரலாற்றில் இதுவரை எந்தவொரு அணியும் ஒரு ஆண்டில் 8 முறை 200 ரன்கள் அடித்ததில்லை. இந்திய அணி முதல் முறையாக இந்த சாதனையை படைத்துள்ளது.